வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், எதனால் சர்க்கரை வியாதி வருது, இது வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்றது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நம்ம உடலில் கார்போஹைட்ரேட்டுகளை குளுக்கோஸாக மாற்றுது. இதுதான் நம்ம உடலோட முக்கியமான ஆற்றல் மூலமாகும். கணையம் இன்சுலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோனை சுரக்குது. இது குளுக்கோஸ் செல்களுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சாவி போல் இது செயல்படுதான். இப்போ தான் வகை ஒன்று நீரிழிவு நோயில் உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலம் கணையத்தை தாக்குறப்போ இதனால கூட இன்சுலின் சுரப்பி நின்று போகுது. இதனால் குளுக்கோஸோட அளவு அதிகரிக்குது. வகை இரண்டு நீரிழிவு நோயில், அதாவது சர்க்கரை வியாதியில் செல்கள் இன்சுலினுக்குள்ளே சரியாக பதிலளிக்காமல் இருக்கிறது, இல்லைன்னா கணையத்தால் போதுமான அளவு இன்சுலினை சுரக்க முடியாமல் இருக்கிறது. மரபணுக்கள், அதிகப்படியான எடை, உடற்பயிற்சி பண்ணாமல் இருக்கிறது, அப்புறம் தவறான உணவு பழக்கங்கள், இதனால் சர்க்கரை வியாதி வருவதற்கான காரணமாக இருக்குது.